Hello friends, welcome to my channel.
ah, இப்போ ஒரு பூ வச்சு வீடியோ போடுவோம் வாங்க.
இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வந்த உடனேயுமே அம்மா எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொன்னான் என் பையன். சரி ஓகே என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சா ஒரு காலிஃப்ளவர் இருந்ததுங்க. சரி அதை எடுத்து நம்ம ஸ்டைலில் ஒரு சில்லி போடலான்னு சொல்லி ரெடி பண்ணிவிட்டு அந்த பூவை எடுத்து ரெண்டாக கட் பண்ணியாச்சுங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து இந்த காலிஃப்ளவர் பூ வாங்குறப்ப கடையில் ஃப்ரெஷ்ஷாக அப்போ வந்த பூவான்னு சொல்லி பார்த்துட்டு வாங்க. பழைய பூவாக வாங்கினீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து நிறைய புழுவெலாம் இருக்குங்க. அந்த புழுவே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு மாதிரி எல்லோ கலர் ஆயிரும். ஸோ வாங்குறப்ப நல்ல பூவாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து இந்த பூவை வந்து இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து குழம்பு செய்யறதுக்கு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம சில்லி பண்ணுறதுனால வந்து இது இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம சுடுதண்ணி வச்சு அந்த சுடுதண்ணிக்குள்ளே இதை போட்டு அலசி எடுத்துடலாம். நம்ம சுடுதண்ணிக்குள்ளே உள்ளே போட்டிங்க அப்படின்னா அதில் வந்து புழு இந்த மாதிரி தேவையான அழுக்கு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகி வந்துடுங்க. காலிஃப்ளவர் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு டைமாவது நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து தான் குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் எது வைக்கிறதா இருந்தாலும் வைக்கணுங்க. இப்போ ஓகே பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து சுடுதண்ணி காய வச்சு இந்த பூ எல்லாத்தையும் சுடுதண்ணிக்குள்ளே போட்டுடலாம். ஒரு சுடுதண்ணிக்குள்ளே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சும்மா அப்படியே கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணிலேருந்து இதை நம்ம நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதுக்கு தேவையான இந்த சில்லி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வீட்லேயே ரெடிமேடாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது இந்த பவுடரை வந்து எப்படி ரெடி பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இதில் வேறு ஒன்றும் இல்லைங்க, இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து வறுத்த அரிசி மைதா மாவு, ஸோ இது எல்லாம் வந்து ரெடிமேடாக நல்லா வெயிலில் காய வச்சு வறுத்து அரைச்சி வச்சுருக்குறோங்க. வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நீங்கள் இன்னொரு வீடியோவில் வந்து இது எப்படி போ பண்ணுறதுன்னு சொல்லி நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ இந்த பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலி இது வந்து தனித்தனியாக பிரிஞ்சு போகாதுங்க. நம்ம போட்ட உடனே அப்படியே அந்த சில்லியில் வந்து காலிஃப்ளவரில் நல்லா ஒட்டிக்கும். லைட்டாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. பரட்டி எடுத்துட்டிங்கன்னா சட்டியில் ஒட்டாமல் அப்படியே தனியாக காலிஃப்ளவரில் மட்டும் ஒட்டி நல்லா நீட்டாக சூப்பராக வந்துடுங்க. நீங்கள் அப்படியே எடுத்து எண்ணெயில் போடலாம். ரொம்ப நேரம் இது வந்து வச்சுருக்கணும்னு அவசியமே கிடையாது. பாருங்கள், அதில் மட்டும்தான் ஒட்டும். அதே மாதிரி எண்ணெய்க்குள்ளே உள்ளே போடுறப்பவும் வந்து பார்த்திங்கன்னா சட்டியிலெல்லாம் எதுவுமே ஒட்டவே ஒட்டாது. அப்படியே சூப்பராக வருங்க. பருப்பு நம்ம எண்ணெயில் போட்டாச்சு.
எண்ணெய்க்குள்ளே உள்ளே போட்ட உடனே வந்து அப்படியே விட்டுற வேண்டாம். லைட்டாக அப்படி கிளறி விட்டிங்கன்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் வந்து இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் கொதி வந்த உடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கருகி போயிடும், உள்ளே வந்து வேகாது. அதனால் லைட்டாக இப்போ வந்து சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம காலிஃப்ளவர் சில்லி வீட்லேயே சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வீட்லேயே செஞ்ச தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெயில் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்கி கொடுக்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் வீட்லேயே செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம சூடான காலிஃப்ளவர் சில்லி.